ஏய், நானா வாயில வச்சிருக்கிறேன். என்ன இது கோலா? என்ன?
சும்மா வாயை போட்டு
ஏய், வாங்க எங்க வைக்கிற?
அவன் அவன் வாயில என்னென்னவோ வைக்கிறான்.
ஏய், வாயில போடு.
போடு வைக்கிற அழகு கடையில
வாங்க எங்க வைக்கிற?
ஏண்டா அழகி என்னை அழைத்த காரணம் இதுக்கு வாங்கடி போலாம்.
அழைக்கிறாங்கம்மா துண்ணு போட்டு தூங்குறதுக்கு. அடிங்க அம்மா பைபாஸுங்களே
ஏய் யாரு நாங்க டோல்கேட்ரா?
பாத்தியா? கோடான கோடி மக்கள்
இந்த மக்கள் எதற்கு அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்?
ஏய், இந்த கோடான கோடி மக்கள் ஏன் வந்திருக்கிறாங்க?
ஏன் ஏன் வந்து இந்த பாடிடும்?
யார் வர சொன்னது? ஏய், இந்த எல்லா மக்கள் எல்லாம் உட்கார்ந்து எல்லாருக்கும் பந்தல் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஏன்
பனி உயர்வு கூடதான்.
ஏன் வந்துக்கிறாங்க தெரியுதா?
ஏன் வந்திருக்கிறாங்க?
வீட்டுல படுத்தா கரண்ட் பில்லு ஆகுன்னு இங்க தூங்கி எழுந்து போலான்னு வந்துக்கிறாங்க.
அவனு
இந்த மாதிரி இப்பவே காலை கிளப்பிடுறாங்க.
யார் அது?
அதோ பார்த்தாயா, எல்லைக்கல்லு மேல நாய் உக்காந்து.
யார் அவரு?
ஏய் தேவ
ஏய், ஓ மகான்,
தேவர்கள் தேவ இந்திரன் தேவ மாதர்கள்.
தேவருக்கு தலைவர். நாங்களாம் யாருங்க? யார் நாங்களா? ஆமா.
ஆகையால்
ஏய், எங்களுக்கு என்ன வேலை?
சிறப்பான நாட்டியம்,
ஆடிதான் என்ன கொடுப்ப? எங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாது.
ஆடல் உடன் பாடல் அபிநயத்தை சேர்த்து காட்டணும்.
பாடல் இல்லை என்றால்
நாட்டியமே நின்னுடும்.
டேய் நான் காட்டு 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 காட்டு. டேய் அக்கா வந்திருக்கேன்டா.
ப்ரோ டப்பாங் டப்பாங் ப்ரோ.
டேய் எப்படி தெரியுமா?
எப்படி
எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா? பொள்ளாச்சி மலரோட்டிலே
அத கேட்டு பாரு.
பொள்ளாச்சி மலர் ரோட்டுலே என்ன பாரு தோப்புலே.
போல சரி நாட்டா இங்கே போயிருந்தா என்ன புனிய நான் தெரியுமா? பண்ணாத மாப்பிள்ள ரொம்ப அழுத்தா நீயும் செய்ய பார்த்தா
பொள்ளாச்சி மலை ரோட்டுல.
சேலத்தில பொள்ளாச்சி
தாயே யாரு மணி?
பிரசவம் பிரசவம் ஆகுது.
ஏய், என்ன இல்லையா?
இது பேர் தான் நைட்டு டிராவல்.
ஏய், இது நைட்டு தான் போடுவாங்க.
இப்போ லோடு ஏற்றிக்கின்னு நின்னுங்குது.
எங்க கிளம்புது?
ஆ சனிக்கு போதும்.
ஏய் சென்னைக்கு பாவி
எங்க நிக்கா? எங்க நிக்கா?
ஸ்பீடு பிரேக் எங்க இருக்குதோ அங்கே தான் நிற்கும்.
ஐயா.
டோல்கேட்ல நிக்காது. ஆ டோபரி போடு.
நாட்டியம் முடிஞ்சிச்சா?
ஏய், உன்ன ஸ்டார்ட் பண்ணவே இல்ல.
இல்லடா.
ஆயில் இல்லையா?
என் கூட கூட கிடையாது. மாயில்
ஏய், தாத்தா வந்தாங்களா? வாங்கிக்காயா.
உட்காந்துக்கிறாங்க பாரு.
ஏய், எல்லாம் சின்ன பசங்க. ஏய், எல்லாம் சின்ன குழந்தைங்கடா.
இதுங்களா குழந்தைங்க?
எல்லாம் ருச்சி குழந்தைங்க. ஏய், கிட்ட போவாத.
உங்களுக்கு
திலீப் அண்ணா உனக்கு பரிசு வச்சிருக்கிறாரு.
உங்களுக்கு குழந்தைய கொடுத்துருவாங்க, உஷாரா இருங்க.
ஏய், வீட்டுக்காரையா திட்டு மாட்டுங்க, ஊரே ஒன்னாகிடுவாங்க.
அடுத்த நாட்டியம்.
ஏய், அவ தான்டா காட்ட போறா.
ஏய் சப்பா
ஏய் எங்க அக்கா பார்த்து அப்படி சொல்லாதே.
கிடையாதா?
கூத்தாரிக்கு டான்.
சிரிச்சுங்க அறுபத்தி எவ்வளோ
ஏய், என்ன மேல கை வச்சு பேசுற?
ஏய் அவன் நம்மள மாதிரி தான்டி.
ஏய்,
போயும் போய் ஒரு பொம்பளை மேல கை வைக்கிற.
ஏய்
வைக்கலாமாடா? வைக்கலாமா? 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 வைக்கலாமா?
உங்க வச்சு அனுப்பிச்சிருவேன்.
புடிச்சுங்கண்ணா, புடிச்சுங்கண்ணா.
பொம்பளை மேல கை வைக்கலாமாடா? பொம்பளை மேல கைய வைக்கலாமா?
பொம்பளை மேல வைக்காத ஆம்பளை மேலேயே வைப்பாங்க.
ஏய் என்னடா வைக்காத?
ஏய்
நாங்க தான் பாவப்பட்ட ஜென்ம ஆம்பளை.
ஏய், நாங்க பொம்பளைங்கடா. பெண்கள் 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 பெண்கள்.
எச்சி பெண்கள் பெண்கள் பெண்கள்.
கேட்டா நாங்க ஒரிஜினல்.
நாங்களாம் டூப்ளிகேட்டா?
டூப்ளிகேட்.
உங்க கதை என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
என்ன தெரியும்?
ஏய்
துணி கதை தானே வாங்கி
ஏய்
ஏய்
வச்சுக்கிறீங்க.
டூ ஏய் இல்ல டூ லேக்.
ஏய், சில்கான்டா சில்கான் ரெண்டு லட்சம்.
எப்படியா தேங்க முடியாதுங்க.
ஏய் தங்க வந்துக்குது எங்க இருக்கு?
அம்மா எங்க வாடி செல்லம், நீ பேச சொல்லி அப்படியே வந்துடுற மாதிரியே
என்னடா சொல்லுடா.
ஏய் என்ன வேற குறையா?
என்னது?
சிரிப்பு சிரிப்பு.
ஆ,
ஆஹா.
தேவர்க்கெல்லாம் தலைவர் தேவ இந்திரன் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
தலைவர் தேவ இந்திரன், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
நீ எதுவும் செய்ய தேவையில்லை, நாங்க செஞ்சுக்கிறோம்.
ஆ என்னதுடா?
ஏய் நீ
ஏய்
சிறப்பான நாட்டியம்
நாட்டியத்தை காட்டினா என்ன தருவேன்?
பரிசு நான் கொடுப்போம்.
உண்மையாவா? டேய் நான் காட்டினா நான் காட்டினா நீ பாப்பியா?
பாக்குற அளவுக்கு இருந்தா நீ காட்டுமா.
பாப்பியாடா?
ஆகட்டுமா.
பாப்பியா? ஏய் வித்தார களி இவள கொஞ்சம் பாரு,
தந்தான கிளி தந்தான குயில் தந்தானா. வந்து நடக்கையிலே ஜோரானவன். தந்தாரமோ நல்லா இருக்கும் தொட்டா முள்ளே குத்தாதா.
போனாலும் தான் வேண்டாங்கன்னு சொல்லாதா. சொல்லாத சொல்லாத அண்ணாமையா, சொல்லாத என்று பல அண்ணாமையா. என்ன
மாடியா
அரசாணியா.
கட்டமாக
வந்திருக்கோம். என்ன
இல்லாதத பொல்லாத
சொல்லாதே சொல்லாதே சொல்லாதே, எம்மா எம்மா சும்மா சொல்லாதே. பெண்ணாக பிறந்தாலும்
பெருமாடியோ
முன்னோர்கள்
வாயாடி.
ரொம்ப வந்துக்கிட்டேங்க.